ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருப்பீங்க? இந்த மழையில் ரொம்ப மோசமாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி எங்கள் வீட்டாண்டெல்லாம். இங்கே பாருங்க, நம்ம பைக் வேறு சைலன்சர் கீழே இருக்குமா, சரி அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த லாஸ்ட்டில் கொஞ்சம் மேடாக இருக்கும். இப்போ தான் நினச்சிட்டே எடுத்துன்னு போயிட்டு விட்டு வந்தேன். சரி இப்போ வீட்டுக்கு வந்துட்டு இதோ சைலன்சரில் வந்துட்டு வச்சு அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறேன். போயிட்டு சைலன்சரில் வச்சு அடைச்சிட்டோம்னா கொஞ்சம் சேஃபாக இருக்கும். இங்கே எப்படின்னா வந்துட்டு போன வருஷமாக அப்படி தாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா ஈவினிங்க்கு மேலே ஆகிடும்ன்றாங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுச்சுன்னா வந்துட்டு சைலன்சர் உள்ளே போயிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அதனால் அப்படியே வாங்க காட்டுறேன். அந்த லாஸ்ட்டில் போனோம் அப்படின்னா அங்கே கொஞ்சம் மேடாக இருக்கும். அது என்னன்னு தெரியல, இங்கே மேடும் பள்ளமாக போட்டு வச்சுருக்காங்க. மழை கொஞ்ச நேரம் விட்டுச்சுன்னா தண்ணி இறங்கிடும். பட் இருந்தாலும் ஒரு சேஃபுக்கு தான். தண்ணி உள்ளே போயிடுச்சுன்னா இன்ஜின் ஃபால்ட் ஆகிடும். இன்ஜின் ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். எதுக்கு தெரியுதுங்களா? இதெல்லாம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ நிறைய மழை வந்தாலும் அந்த அளவுக்கு தண்ணி ஏறாதுங்க. அதை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் வண்டியை. காற்றுக்கு கவர் என்ன தான் போட்டாலும் தூக்கிட்டு தூக்கிட்டு வந்துடுதுங்க. என்ன பண்ணலாம், சைலன்சர்லாம் வச்சு அடைச்சிட்டு வச்சு அடைச்சிட்டு வண்டியை ஒரு வழியாக சேஃபாக விட்டாச்சுங்க. நல்லா மேடாக ஏற்றி விட்டாச்சு. சுத்தமாக தண்ணி இல்லை. தண்ணி நிறைய வந்தாலும் பிரச்சனை இல்லை. நல்லா காற்றுங்க, சரியான காற்று. சரி பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடலாம். கையோட கையோட நனைஞ்சிட்டோம், நனைஞ்சாச்சு. ஒரு வேலையை முடிச்சிட்டோன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம்ல. நல்லா பால் பாக்கெட் வாங்கலான்னு போயிட்டுருக்கேன். நேற்று நைட்டே பார்த்தேன், அங்கே இங்கேயும் தேடி பார்த்தோம், எங்கேயுமே பால் பாக்கெட் கிடைக்கல. சரி பால் பாக்கெட் வாங்கிடலான்னு போயிட்டுருக்கோம். ஒரு வழியாக வண்டியை சேஃபாக விட்டாச்சு. சேஃபாக விட்டுட்டு பால் பாக்கெட்டு கொஞ்சம் தேவையான மளிகை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. வந்து இப்போ தான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷான. இங்கே தான் கொஞ்சம் தண்ணி இருக்குது. தண்ணி சொன்னல, அது தண்ணி வடிஞ்சிடுச்சு பாருங்க. கொஞ்சம் மழை நின்றுச்சுன்னா தண்ணி வடிஞ்சிடும். தண்ணி வடிஞ்சிடுச்சு. ஆனால் காற்று சரியான காற்றுங்க, பயங்கரமாக காற்று அடிக்குது. வாங்க மொட்டை மாடிக்கு போய் பார்க்கலாம். மழை நின்றுடுச்சு, மொட்டை மாடிக்கு போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. நல்லா தான் இருக்குது. இருங்க, டோர் டமால் டமால் அடிக்கும்னு நினைக்கிறேன். பா பாருங்க மரம்லாம் எப்படி ஆடு தருதுங்களா? சரியான காற்றுங்க. பாவம் இந்த காக்காங்களெல்லாம் என்ன பண்ணுன்னு தான் ஒன்றும் புரியல. இங்கே புறாக்கள்லாம் இருக்காங்க, தெரியுதுங்களா? நிறைய புறாக்கள்லாம் உட்காந்துருக்கு பாருங்க. சரியான காற்றடிக்குதுங்க. மாதம் ஆனாலே நம்மளுக்கு இது ஒரு இதுவாக போச்சு. சென்னையில் இருக்கிறவங்களுக்குலாம் வண்டியை சேஃபாக விடணும். அதுக்கப்புறமா கரண்ட்டு போயிடுச்சு. இப்போ ஃபோன் சார்ஜுக்கு பவர் பேங்க் இருக்குது, ஒரே ஒரு சார்ஜர் லைட் இருக்குது. நைட்டுக்குள்ளே கரண்ட் வந்துருச்சுன்னா என்ன ஏதுன்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அதை வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். பார்க்கலாம். டிசம்பர் மாதம் ஆனாலும் எல்லாத்தையும் கடந்து தான் நான் போகணும். சென்னை வாழ் மக்களுடைய நிலைமை அந்த மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது? மழை நின்றுடுச்சு, ஆனால் காற்று வேற லெவலுக்கு பயங்கரமாக காற்று அடிக்குது. எல்லாம் ஓரளவுக்கு மேக்ஸிமம் சேஃபாக இருங்க, வெளியே வராதிங்க. பைக் எடுத்துன்னு ரைட் போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் சுற்றிட்டு இருக்காதீங்க. காற்று ஒரு பக்கம், அதுக்கப்புறம் மழை தண்ணியில் வந்துட்டு எங்கே பள்ளம் வீடு இருக்குது என்ன ஏதுன்னு தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் வீட்டில் சேஃபாக இருங்க. அதான் எனக்கு புயல் கரையை கடந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, புயல் கரையை கடந்ததுக்கப்புறம் எல்லாம் வெளியே போயிட்டு ஜாலியாக இருக்கலாம், பிரச்சனை இல்லை. இன்றைக்கி ஒரு நாள் எல்லாம் சேஃபாக இருங்க. Okay, bye.